வணக்கம் நண்பா. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா J B L பிராண்டில் ஒரு வித்தியாசமான ஒரு இயர்பட்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன் வித்தியாசமான இயர்பட்ஸ்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் display கொடுத்துருப்பாங்க. சார்ஜிங் கேஸில் வந்து display கொடுத்து மொதல் இயர்பட்ஸ் வந்து இதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சார்ஜிங் கேஸில் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா குட்டி display கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த கேஜெட்டை பற்றி full detail top to bottom சொல்கிறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல்ல சார்ஜிங் கேஸோட பில்டு குவாலிட்டி ப்ளஸ் டிசைனை பற்றி பார்ப்போம். இதில் பில்டு குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க பிளாஸ்டிக் மெட்டீரியல் தான் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து எந்த ஒரு மெட்டலுமே கிடையாது. Full and full plastic material தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் display பார்த்தீங்க அப்படின்னா எல்சிடி display கொடுத்துருப்பாங்க. One point four five inch display ஃப்ரண்ட்டில் கொடுத்துருப்பாங்க. அதே போல் அந்த display மூலமாக நீங்கள் என்னெல்லாம் கண்ட்ரோல் பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆடியோ சம்மந்தமாக, அதே மாதிரி நாய்ஸ் கேன்சலேஷன் சம்மந்தமாக என்னெல்லாம் நீங்கள் மொபைல் மூலமாக கண்ட்ரோல் பண்ணுறீங்களோ எல்லாமே இந்த display மூலமாக நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அதே போல் லாக் அன்லாக் கூட அந்த display மூலமாக நீங்கள் பண்ணிக்கலாம். லாக் பண்ணிக்கலாம், அன்லாக் பண்ணிக்கலாம். எல்லா விதமான ஸ்பெசிஃபிகேஷனும் இந்த டிஸ்பிளேல நிறைய கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த சார்ஜிங் கேஸில் மூணு விதமான மோடு கொடுத்துருப்பாங்க. ஏஎன்சி மோடு கொடுத்துருப்பாங்க, ஆம்பியன் மோடு, அப்புறம் டாக் த்ரூ மோடு. மூணு மோடுமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக மூணுமே இந்த டிஸ்பிளே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எந்த மோடு வேணுமோ நீங்கள் display touch control மூலமாகவே நீங்கள் அதை ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். அதே போல் display டாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்ட் இயர்பட்ஸில் எவ்வளோ சார்ஜ் இருக்குது, ரைட் இயர்பட்ஸில் எவ்வளோ சார்ஜ் இருக்குது, டோட்டல் சார்ஜிங்கஸில் எவ்வளோ சார்ஜ் இருக்குது, அதே போல் மேலே டைம் ஓடும். அப்புறம் கீழே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூடூத் கனெக்டிவிட்டிங்கிற சிம்பிளும் காமிக்கும். இந்த மாதிரி ஏகப்பட்ட கனெக்டிவிட்டி வந்து display மூலமாகவே நீங்கள் பார்த்துக்கலாம். அதே போல் பாட்டு ஓடிட்டு இருக்கிறப்போ நீங்கள் நெக்ஸ்ட் பாட்டு மாற்றிக்கலாம், ப்ரீவியஸ் பாட்டு மாற்றிக்கலாம், பாஸ் பண்ணிக்கலாம், ஏகப்பட்டது. அதே மாதிரி வால்பேப்பர் கூட நீங்கள் செட் பண்ணிக்கலாம் display மூலமாகவே வால்பேப்பர் செட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் டிஸ்பிளேக்கு லாக் கூட போட்டுக்கலாம். உங்களை தவிர வேறு யாரும் யூஸ் பண்ணாத மாதிரி லாக் கூட போட்டுக்கலாம் நீங்கள். அதே போல் சார்ஜிங் கேஸோட பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா டைப் சி கேபிள் மாட்டுற மாதிரி டைப் சி போட்டு தான் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து மைக்ரோ யூஎஸ்பி கேபிள் மாட்டுற மாதிரி கிடையாது. ஏன் டைப் சி கேபிள் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ வர எல்லா ஏர்பட்ஸையும் பார்த்தீங்கன்னா டைப் சி கேபிள் மாட்டுற மாதிரி தான் கொடுக்காங்க. ஏன்னா இப்போ நைட் டைமில் நீங்கள் சார்ஜ் போடும்போது மைக்ரோ யூஎஸ்பி கேபிளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மாற்றி பின்னை மாட்டிட்டீங்க அப்படின்னா உள்ளே பின்னு டேமேஜ் ஆயிடுது. ஆனால் டைப் சி கேபிளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்படினாலும் சார்ஜரை மாட்டலாம், எந்த ஒரு டேமேஜுமே ஆகாது. ஸோ இப்போ வர எல்லா ஏர்பட்ஸும் பார்த்தீங்கன்னா டைப் சி கேபிள் தான் கொடுக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா டைப் சி கேபிள் தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் புதுசாக கேஜெட் வாங்கும்போது பாக்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல குவாலிட்டியான டைப் சி கேபிளும் கூடவே கொடுத்துருப்பாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரீசெட்டுக்காண்டி ஒரு சின்ன குட்டி பட்டன் கொடுத்துருப்பாங்க. அது எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ சப்போஸ் நீங்கள் வேறு ஒரு மொபைலோட கனெக்ட் பண்ணி வச்சுட்டே இருக்கீங்க. இப்போ சப்போஸ் திடீர்னு அதை உங்கள் மொபைலோட கனெக்ட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு சில நேரத்தில் எல்லா ஏர்பட்ஸும் கனெக்ட் ஆகாது. அந்த மாதிரி டைமில் நீங்கள் எல்லா ஏர்பட்ஸும் ரிட்டன் சார்ஜிங் கேஸ்லேயே வச்சுட்டு ஒரு ரெண்டு செகண்ட் கண்டினியூஸாக ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டு இருந்தீங்க போதும், ஆட்டோமேட்டிக்காக அந்த சார்ஜிங் கேஸ் வந்து ரீசெட் ஆயிரும். திரும்ப நீங்கள் எடுத்து பேர் பண்ணிங்க அப்படின்னா உடனே கனெக்ட் ஆயிரும். அந்த பட்டன் வந்து ரீசெட் பட்டன் தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் சார்ஜிங் கேஸோட மூடி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே ரெண்டு இயர்பட்ஸ் கொடுத்துருப்பாங்க. ரெண்டு இயர்பட்ஸுமே இப்போ ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா எல் ஆர்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அது எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இயர்பட்ஸை யூஸ் பண்ணிவிட்டு ரிட்டன் நீங்கள் சார்ஜிங் கேஸில் வைக்கும்போது எந்த ஒரு கன்ஃபியூஷனும் இல்லாமல் லெஃப்ட் சைடு உள்ள லெஃப்ட்லேயும் ரைட் சைடு உள்ள ரைட்லேயும் வைக்கிறதுக்காண்டி தான் எல் ஆர்னு சொல்லி கரெக்டாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு சில இயர்பட்ஸில் மென்ஷன் பண்ணாதனால எது எங்கே வைக்கணும்னு சொல்லி கன்ஃபியூஷனாக இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
அதே போல் இந்த இயர்பட்ஸை பார்த்தீங்க அப்படின்னா சார்ஜிங் கேஸில் வந்து ஒரு நல்ல குழிக்குள்ளே உட்காந்துட்ருக்கும். நீங்கள் எவ்வளோ தான் சார்ஜிங் கேஸ் தலைகீழ கவுத்துனா கூட இந்த இயர்பட்ஸ் வந்து சார்ஜிங் கேஸ் விட்டு கீழே விழவே விழாது. உங்கள் ஃபோர்ஸ் கொடுத்து உதறினா மட்டும் தான் அந்த இயர்பட்ஸ் வந்து சார்ஜிங் கேஸ் விட்டு கீழே விழும். ஸோ அந்த குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக கொடுத்துருக்காங்க. அதே போல் சார்ஜிங் கேஸோட க்ளோசிங் கெப்பாசிட்டி வந்து நல்லாவே கொடுத்துருக்காங்க. அந்த மூடியோட க்ளோசிங் கெப்பாசிட்டி வந்து நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு திரும்ப பேக்கில் போட்டாலும் சரி, இல்லை பேண்ட்டு பேக்கெட்டில் போட்டாலும் சரி, ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகாத மாதிரி நல்ல ஒரு க்ளோசிங் கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. அதே போல் அந்த இயர்பட்ஸை வெளியே எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு இயர்பட்ஸும் பார்த்தீங்கன்னா ஸ்டெம்ப்பு கொடுத்துருப்பாங்க. ஸ்டெம்ப்பு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு அரை இன்ச்சு சைஸில் கொடுத்துருக்காங்க. பார்க்க ரொம்ப அட்ராக்டிவாகவும் வித்தியாசமாகவும் இருக்குது. நீங்கள் காதில் மாட்டினீங்க அப்படின்னா அப்படியே ஒரு பார்க்குறதுக்கு நல்ல ரிச் லுக்கில் கொடுத்துருக்காங்க. அதே போல் ஸ்டெம்பில் என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன்லாம் இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஆறு மைக் கொடுத்துருப்பாங்க. லெஃப்ட் இயர்பட்ஸில் ரெண்டு மூணு மைக் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி ரைட் இயர்பட்ஸில் மூணு மைக் கொடுத்துருப்பாங்க. மொத்தம் ஆறு மைக் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஆறு மைக்குமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். ஸோ நீங்கள் எவ்வளோ தான் கூட்டமாக இருந்தாலும் சரி தாராளமாக கால் பேசலாம். உங்கள் வாய்ஸ் மட்டும் தான் கிறிஸ்டல் கிளியர் ஆஃப் பண்ணான்னு கேட்குற மாதிரி நல்லா வடிவமைச்சிருக்காங்க. அதே போல் அந்த இயர்பட்ஸோட ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சிலிக்கான் டிப் மாற்ற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக இல்லாமல் லைட்டாக ஆங்கிள் ஷேப்பில் இருக்கும். எதுக்கு இந்த ஷேப்பில் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வர எல்லா இயர்பட்ஸும் இந்த ஷேப் தான் விரும்புகிறாங்க. ஏன்னா இது வந்து சின்ன காதாக இருந்தாலும் சரி, இல்லை பெரிய காதாக இருந்தாலும் சரி, எல்லா காதுலையும் ஈஸியாக செட் ஆகிற மாதிரி அப்படி ஒரு டிசைனாக தான் இருக்குது. ஸோ உங்கள் காதில் ஏற்ற சைஸில் சிலிக்கான் டிப் மட்டும் மாட்டிட்டீங்க அப்படின்னா போதும், உங்கள் காதை விட்டு அவ்வளோ சீக்கிரத்தில் இது கீழே விழவே விழாது. அப்படி ஒரு டிசைனாக தான் இது கொடுத்துருக்காங்க. அதே போல் அந்த ஸ்டெம்போட டாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா டச் கண்ட்ரோல் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பட்டன் கண்ட்ரோல் கிடையாது. நல்ல குவாலிட்டியான சென்சிட்டிவான டச் கண்ட்ரோலில் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அது மூலமாக பாட்டை ப்ளே பண்ணிக்கலாம், பாஸ் பண்ணிக்கலாம், நெக்ஸ்ட்டு பாட்டு மாற்றிக்கலாம், ப்ரீவியஸ் பாட்டு மாற்றிக்கலாம். அந்த மாதிரி ஏகப்பட்ட ஆப்ஷன் வந்து நீங்கள் டச் கண்ட்ரோல் மூலமாக பண்ணிக்கலாம். அது மூலமாக பண்ணிக்கலாம், டிஸ்பிளேல உள்ள டச் கண்ட்ரோல் மூலமாகவும் நீங்கள் பண்ணிக்கலாம். அதே போல் இதில் வந்து மூணு விதமான மோடு கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லி முதலே சொல்லியிருந்தேன். ஆம்பியன் மோடு கொடுத்துருப்பாங்க, அப்புறம் ஏஎன்சி மோடு, அப்புறம் டாக்டர் மோடு, மூணு மோடு கொடுத்துருப்பாங்க. ஏஎன்சி மோடு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் நாய்ஸ் கேன்சலேஷன் சொல்லுவாங்க. சப்போஸ் நீங்கள் ரொம்ப கூட்டமான இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு ரொம்ப சவுண்டாக கேட்கு, இறைச்சலாக இருக்குது, டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்னா இந்த க இயர்பட்ஸை மட்டும் காதில் மாட்டிட்டு ஏஎன்சி மட்டும் ஆன் பண்ணி விட்டிங்கன்னா போதும், சுற்றி நடக்கிற சவுண்டு வந்து எதுவுமே உங்கள் காதில் கேட்காது. நீங்கள் ஒரு தனி உலகத்தில் இருக்கிற மாதிரி வெளியே நடக்கிற சவுண்டு எல்லாமே கம்ப்ளீட்டாக டம்ப் ஆயிரும். அதே போல் ஆம்பியன் மோடு என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ காதில் மாட்டி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது வெளியே நடக்கிற சவுண்டும் உங்கள் காதில் கேட்கணும் அப்படின்னா நீங்கள் இயர்பட்ஸை காதிலேருந்து எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆம்பியன் மோடை மட்டும் ஆன் பண்ணி விட்டிங்கன்னா போதும், வெளியே நடக்கிற சவுண்டு வந்து அப்படியே இயர்பட்ஸை கலாட்டாமே உங்கள் காதில் கேட்கும். அதே போல் டாக் த்ரூ மோடு என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இயர்பட்ஸை காதில் மாட்டி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது யாராவது அவங்கள்ட்ட வந்து பேச வராங்க அப்படின்னா நீங்கள் ஏர் சார்ஜிங் இயர்பட்ஸ் வந்து உங்கள் காதிலேருந்து எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் பேச ஆரம்பித்தாலே போதும், கேட்டுகிட்டு இருக்க சவுண்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக கம்மியாயிரும். ஸோ நீங்கள் பேசி முடிச்சோன்னா ஆட்டோமேட்டிக்காக சவுண்டு வந்து ரீகெயின் ஆயிரும். அதான் பார்த்தீங்கன்னா டாக் த்ரூ மோடாக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி மூணு விதமான மோடு இதில் கொடுத்துருக்காங்க. அந்த மூணு மோடுமே பார்த்தீங்கன்னா display மூலமாகவே நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அதே போல் அந்த சார்ஜிங் கேஸோட பேட்டரி பேக்கப் பற்றி பார்ப்போம். இந்த சார்ஜிங் கேஸ் வந்து நீங்கள் ஒரு தடவை ஃபுல் சார்ஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும், நாற்பது மணி நேரம், அதாவது ஃபார்ட்டி ஹவர்ஸ் வரைக்கும் கண்டினியூஸாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் அந்த இயர்பட்ஸை மட்டும் தனியாக காதில் வச்சு பாட்டு கேட்டிங்க அப்படின்னா பத்து மணி நேரம் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் சார்ஜிங் ஃபுல் சார்ஜாக இருக்குது எவ்வளோ நேரம் எடுத்துக்கணும்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபுல் சார்ஜ் போடணும் அப்படின்னா ரெண்டு மணி நேரம் சார்ஜ் போட்டாலே சார்ஜிங் வந்து ஃபுல் சார்ஜ் ஆயிரும். அதே போல் இந்த இயர்பட்ஸோட ஆடியோ குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் இதில் வந்து டென் எம்எம் டிரைவர் கொடுத்துருக்காங்க. ஸோ சிலிக்கான் டிப் கொடுத்து டென் எம்எம் டிரைவருங்கிறது ரொம்ப பெரிய டிரைவர் தான். ஸோ ஆடியோ குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் ஜேபிஎல்ல எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே கிடையாது. ஸோ ஆடியோ குவாலிட்டி பேஸாக இருக்கட்டும், ட்ரிபிள்ஸ், வோக்கல்ஸ் எல்லாமே அவ்வளோ பெர்ஃபெக்டாக டீசெண்டாக கொடுப்பாங்க. எந்த ஒரு இறச்சுமே இல்லாத மாதிரி நல்ல ஒரு ஆடியோ குவாலிட்டி கொடுப்பாங்க. ஸோ இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல டீப் பேஸாக எல்லாமே கிறிஸ்டல் கிளியராக பக்காவாக கொடுத்துருக்காங்க. அதே போல் சார்ஜிங்கஸோட வெயிட்டை பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி மூணு கிராம் கொடுத்துருப்பாங்க. அதே ஒரே ஒரு இயர்பட்ஸ் மட்டும் இயர்பட்ஸோட வெயிட்டை பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு புள்ளி ரெண்டு கிராம் கொடுத்துருக்காங்க. அதே போல் அந்த இயர்பட்ஸோட ப்ளூடூத் வெர்ஷன் பார்ப்போம். இதில் ப்ளூடூத் வெர்ஷன் பொறுத்த வரைக்கும் வெர்ஷன் ஃபைவ் பாயிண்ட் த்ரீ கொடுத்துருக்காங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்து வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் தான் வந்திருக்கு. ஸோ ஃபைவ் பாயிண்ட் த்ரீங்கிறது ரொம்ப அட்வான்ஸ் வெர்ஷன் தான். ஸோ கனெக்டிவிட்டி ரேஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா பத்து மீட்டர் டிஸ்டன்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ பத்து மீட்டர் டிஸ்டன்ஸ் வரைக்கும் ப்ளூடூத் சப்போர்ட்டர் எந்த ஒரு கேஜெட்டோட இந்த இயர்பட்ஸ் வந்து அழகாக நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நான் ஆடியோக்கு முதலே சொன்ன மாதிரி தான் இதில் வந்து J B L legendary pro audio சவுண்டுன்னு சொல்லி ஒரு ஆப்ஷனே கொடுத்துருக்காங்க. ஸோ சவுண்டு குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் இந்த இயர்பட்ஸ் வந்து அவ்வளோ பெர்ஃபெக்டாக கொடுத்துருக்காங்க. அதே போல் ப்ரொடெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து I P X five water resistant கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இது யூஸ் பண்ணி தாராளமாக ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணலாம், சைக்கிளிங் போகலாம், இல்லை ஹெல்மெட்டில் மாட்டிக்கலாம். எவ்வளோ பெரிய வேர்வை தண்ணி போட்டாலும் இந்த இயர்பட்ஸ் வந்து எதுவுமே ஆகாது. அதே போல் நீங்கள் லைட்டாக மழை பெஞ்சிட்டு இருக்கும் போது வெளியே யூஸ் பண்ணால் கூட எந்த எந்த ஒரு பிரச்சனையுமே ஆகாது. அதே போல் சார்ஜிங்ஸில் இன்னொரு சிறந்த ஆப்ஷன் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஒயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட் ஆகிற மாதிரி கொடுக்காங்க. ஸோ நீங்கள் கேபிளில் சார்ஜ் பண்ண அவசியம் இல்லை. ஒயர்லெஸ் சார்ஜர் பேட் இருந்தால் போதும், சார்ஜிங்கை சேர்த்துக்கி நீங்கள் வச்சாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக சார்ஜ் ஆக ஆரம்பிச்சிடும். அதே போல் இதில் வந்து ப்ளே ஸ்டோரில் வந்து J B L connect ஆப்னு சொல்லி ஒரு தனியாக ஒரு ஆப் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அந்த ஆப் மூலமாகவே எல்லா விதமான கண்ட்ரோல்ஸும் நீங்கள் மொபைல் மூலமாக கண்ட்ரோல் பண்ணலாம். இயர்பட்ஸை டச் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ வந்து நீங்கள் ஆப் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா ஈக்குவலைசர் மாற்றிக்கலாம், ஸ்பேஷியல் சவுண்டு இதில் சப்போர்ட் ஆகிற மாதிரி கொடுக்காங்க. ஸோ ஸ்பேஷியல் சவுண்ட் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். எல்லா விதமான கண்ட்ரோலும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மொபைல் மூலமாக பண்ணிக்கலாம். அதே மாதிரி சார்ஜிங் கேஸில் உள்ள டிஸ்பிளேலையும் நீங்கள் பண்ணிக்கலாம். அதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா வால்யூம் கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம், நெக்ஸ்ட் பாட்டு மாற்றலாம், ப்ரீவியஸ் பாட்டு மாற்றலாம், பாஸ் பண்ணிக்கலாம், ஸ்பேஷியல் ஆடியோ மா மாற்றிக்கலாம், ஈக்குவலைசர் மாற்றிக்கலாம். ஏகப்பட்ட ஆப்ஷன் வந்து அந்த சின்ன குட்டி டிஸ்பிளேலேயே கொடுத்துருப்பாங்க. அதே போல் அந்த இயர்பட்ஸ் புதுசாக வாங்கும்போது பாக்ஸில் நல்லா இருக்கும்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சார்ஜிங் கேஸ் வித் இயர்பட்ஸுக்கும் அப்புறம் மூணு விதமான சைஸாக சிலிக்கான் டிப் இருக்கும். அப்புறம் நல்ல குவாலிட்டியான டைப் சி கேபிள், அப்புறம் புக்லெட்ஸ், அப்புறம் வாரண்டி கார்டு கூடவே கொடுத்துருப்பாங்க. ஓகே, நம்ம இந்த ப்ரைஸை பார்த்தீங்க அப்படின்னா அமேசானில் வந்து நாற்பத்தெட்டாயிரத்தி சில்லறை போட்டிருக்காங்க. ஸோ நாற்பத்தெட்டாயிரரூவா இந்த சார்ஜிங் கேஸோட ப்ரைஸு. ஸோ ப்ரைஸ் வந்து ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. ஸோ ப்ரைஸுக்கு தக்கன இதில் வந்து குவாலிட்டியும் சரி, சவுண்டு எல்லாமே அவ்வளோ பெர்ஃபெக்டாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து நாற்பத்தெட்டாயிரரூவா. ஓகே, நம்ம அந்த வீடியோ கடைசியில் பார்த்து ரொம்ப நன்றி. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நான் வேற ஒரு கேஜெட்டோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.